நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் இந்திய குடியரசுத் தலைவர்களுடைய பட்டியலில் தான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்கட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இந்த பட்டியலை எவ்வளோ ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்கிறேன், நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு, ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் போகிறாங்க. ஓகேங்களா? ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் போகிறாங்க. எங்கன்னு கேட்டால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிரிவலத்துக்கு. ஓகேங்களா? அப்போ ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் கிரிவலத்துக்கு போகிறாங்க. அங்கே இவங்களுக்கு பக்கு பக்குங்குது. ஓகேங்களா? அங்கே இவங்களுக்கு பக்கு பக்குங்குது. ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் போகிறாங்க கிரிவலத்துக்கு. அங்கே இவங்களுக்கு பக்கு பக்குங்குது. என்ன ரீசன்னு கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய மலை இவங்க கண்ணுக்கு ப்ளூ கலரில் தெரியுது. ஓகேங்களா? ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் கிரிவலத்துக்கு போகிறாங்க, பக்கு பக்குங்குது. என்ன ரீசன்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய மலை நமக்கு ப்ளூ கலரில் தெரியுது. ஓகேங்களா? நம்ம எதனால் அப்படி தெரியுது அப்படின்னு கேட்போம் பார்த்தீங்களா? அது ஹிந்தியில் என்னன்னு கேட்பாங்க, கியா ரே கியா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் போகிறாங்க கிரிவலத்துக்கு, பக்குங்குது நீலமலையை பார்த்ததும் கியாரேன்னு கேட்குறாங்க. அதுக்கு அங்கே இருக்க மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால தான். வெயில் அதிகமானா வெங்கட்ராமன். ஓகேங்களா? இப்போ ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் போகிறாங்க கிரிவலத்துக்கு, பக்கு பக்குங்குது நீல கலர் மலையை பார்த்ததும் கியாரேன்னு கேட்டோடனே வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால தான் அப்படின்றாங்க. நமக்கு இயற்கையை மீறி ஒரு செயல் நடக்குதுன்னா உலகம் அழிய போகுதுன்னு சொல்லுவாங்களா? அதனால் ராஜாவும் ராதாவும் இவங்க வெயில்னு சொன்ன உடனே அதை நம்பாமல் நம்ம எல்லாருக்கும் சங்கு தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே சங்கு தான் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சங்கு யாருடைய சின்னம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெருமாளுடைய சின்னம். பெருமாளுக்கு இன்னொரு பேர் தான் என்னது? நாராயணன். ஓகேங்களா? அப்போ ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் போகிறாங்க கிரிவலத்துக்கு, பக்குங்குது நீலமலையை பார்த்ததும் கியாரேன்னு கேட்டோடனே வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதை கேட்டோடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் சங்கு தான் அப்படின்னு தெரியுது. சங்கு யாருடைய சின்னம்னு கேட்டால் நாராயணனுடைய சின்னம். ஓகேங்களா? இதோட ஒரு ஷார்ட்கட் முடிங்க. அப்போ மீதி இருக்கிறவங்களை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, அங்கே கிரிவலத்துக்கு போனது ராஜாவும் ராதாவும் மட்டும் கிடையாதுங்க, அவங்களுடைய அப்பாவும் பாட்டியும். ஓகேங்களா? அவங்களுடைய அப்பாவும் பாட்டியும் பிரார்த்தனைக்காக கோவிலுக்கு வராங்க. ஓகேங்களா? அதே கிரிவலத்தில் தான் அவங்களுடைய அப்பாவும் பாட்டியும் பிரார்த்தனைக்காக கோவிலுக்கு வராங்க. கோவிலில் எந்த அம்மனை பார்க்குறாங்க? நமக்கு கரண்ட்டில் இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு. அவங்க அப்போ திரௌபதி அம்மன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ஷார்ட்கட், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அப்போ ராஜாவும் ராதாவும் ஜாக்கிங் வராங்க கிரிவலத்துக்கு, பக்கு பக்குங்குது நீலமலையை பார்த்ததும் கியாரேன்னு கேட்குறாங்க. அது வெயில் அதிகமாக அடிப்பதனால தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்க நம்பாமல் நமக்கு சங்கு தான் ஞாபகம் வச்சுக்கிறாங்க. சங்கு யாருடைய சின்னம்னு கேட்டால் நாராயணது. ஆனால் கிரிவலத்துக்கு போனது ராஜாவும் ராதாவும் மட்டும் கிடையாது. அவங்களுடைய அப்பானா அப்துல் கலாம், அப்பாவும் பாட்டியும்னா பாட்டில், அப்பாவும் பாட்டியும் பிரார்த்தனைக்காக கோவிலுக்கு, கோவில்னா கோவிந்த், ஓகேங்களா? கோவிலுக்கு திரௌபதி முர்மு, அப்போ திரௌபதி அம்மனை பார்க்க வராங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.